எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் வந்து ஒரு எஸ்டேட்ல மேனேஜராய் பணி செய்து கொண்டிருந்தவர். அவருக்கு தொழிலாளிகளுக்கு எப்பவும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால நாளாக நாளாக அந்த தொழிலாளிகளுக்கு இவர் மேல ஒரு வெறுப்பு உண்டாயிற்று. இந்த ஆளால நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த ஆளை தொலைக்கணும்னு சொல்லி மேனேஜர் பங்களாவை ரவுண்ட் பண்ணிட்டாங்க. இவரை கொல்லாம விடக்கூடாது, யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்பொழுது மரண பயம் அவரை சூழ்ந்து கொண்டது. அந்த நேரத்துல அவருடைய மனைவி சொன்னாங்க, ஒரே வழிதாங்க, நம்மளை காப்பாற்றுவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அது வரைக்கும் I am a manager, நாம் அதிகாரம் எனக்கு இருக்குது, அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு வீரம் பேசி கொண்டிருந்தவர் எனக்கு விடுதலை கொடுக்க ஒரு ஆண்டவர் வேணும்னு தன்னை தாழ்த்தி முழங்கால் படியிட்ட, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், பெருமையை மன்னிச்சிருங்க, கண்ணீர்.